அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் வந்து திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியத்தில் 61லேருந்து 70 வரலும் பார்ப்போம். ஏற்கனவே நம்ம வந்து இதுவரையிலும் நம்ம வந்து 60 முடிச்சிருக்கோம். இப்போ நம்ம அடுத்த 10 பார்ப்போம். மொதல் பாசுரம் வந்து அவன் வேண்டாம் என்றேனோ ஆழ்வானை போல. ராமானுஜர் என்ன பண்ணுறாரு, இந்த சோழ மன்னர்கள் ரொம்ப கெடுபிடியாக இருக்கிறதுனால ராமானுஜர் கொஞ்சம் வருஷங்களுக்கு அவர் என்ன பண்ணுறாரு, கர்நாடகாவில் உள்ள மேலக்கோட்டையில் தங்கி அங்கே பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணிக்கிட்டு இருக்கார். இங்கே ஸ்ரீரங்கத்தில் யார் இருக்காங்கன்னா கூரத்தாழ்வார் இருக்கார். கூரத்தாழ்வார் என்ன பண்ணுறாரு, நம்ம ஆச்சாரியனுடைய பிரிவினால் ரொம்ப வருத்தப்படுறார். ஆச்சாரியனா ராமானுஜர் தான் அவருடைய ஆச்சாரியர் இல்லையா? ரொம்ப வருத்தப்படுறார் ராமானுஜர் இல்லையே அப்படின்ட்டு. சரி போய் நம்ம போய் இவரையாவது பார்த்துட்டு வருவோம், ஸ்ரீரங்கம் பெருமாளாவது பார்த்துட்டு வருவோம்னு சொல்லிட்டு போகிறாரு. போய் ஸ்ரீரங்கம் பெருமாளை பார்க்க போனால் அங்கே காவலாளிங்க என்ன பண்ணுறாங்க, இவரை உள்ளே விட மாட்டுறாங்க. என்னென்னா நீ வந்து ராமானுஜருக்கு நெருங்கியவர், அதனால் உன்னை உள்ளே விடக்கூடாது சொல்லிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இன்னொரு காவலாளி என்ன சொல்லுவார், இல்லை இவர் ராமானுஜருக்கு நெருங்கியவர் தான், ஆனால் நல்லவர் அப்படின்னு சொல்லி உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது இவர் கோவம் வந்துடுது. என்னது ராமானுஜருக்கு நெருங்கியவர் வந்து உள்ளே விட மாட்டீங்களா, அப்படிப்பட்ட எனக்கு பெருமாளே தேவையில்லை, இந்த பெருமாளை நான் பார்க்க வேணாம் அப்படின்னு தைரியமாக சொல்லுவார். அதனால தான் அவன் வேண்டாம் என்றேனும் ஆழ்வானை போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருக்கோவில் பெண் பிள்ளை சொல்கிறாங்க. இங்கே அவர் அவ்வளோ அப்படி சொன்னாரே, அது கூட நான் சொல்லலையே, இந்த பெருமாளே வேணாம்னு நான் சொல்லலையே அப்படின்னு வருத்தப்படுறாங்க. இனிமேட்டு நான் எதுக்கு இந்த ஊரில் இருக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் 62 வந்து அத்வைதம் வென்றேனோ எம்பெருமானை போல அப்படின்னு சொல்கிறார். அதாவது எங்கமூர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு வடநாட்டில் ஒரு புலவர் இருந்தார். அவர் வந்து ரொம்ப கற்றவர், துறவி. அவர் வந்து பிரம்ம முகட்டே அப்படின்ற ஒரு வாதத்தில் ஈடுபட்டார். ராமானுஜருடைய தியரி என்னென்னா, நம்ம வந்து பிரம்ம முகட்டி தான் இருந்தாலும் நம்ம வந்து இறை வழிபாட்டின் மூலமாக பிரம்மத்தை அடையலாம், இறை வழிபாடு தான் முக்கியம் அப்படின்னு கொண்டு வருவார். அப்போ இவர் என்ன பண்ணுவார், இவர் நம்ம இவருடைய போட்டியில் வெல்லணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், வடநாட்டிலேருந்து இந்த யக்ஞமூர்த்தி என்ற புலவர் என்ன பண்ணுவார், இவரை தேடி திருவரங்கத்துக்கு வந்து இவர் கூட வாதிட வருவார். அப்படி சொல்லுவார், நான் வந்து இந்த வாதத்தில் ஜெயிச்சிட்டேன்னா உன்னுடைய பாதுகைகளை நான் சுமப்பேன், உன்னுடைய சீடனாக இருப்பேன். அப்படி நீ தோத்துட்டேன்னா என்ன பண்ணுற, நீ எந்த நூலையும் படிக்கக்கூடாது, எனக்கு அடிமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் அவர் சொல்லவும் ராமானுஜர் சரின்னு சொல்கிறார். சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் 18 நாள் வந்து வாதம் பண்ணுறாங்க. இந்த 17வது நாள் வாதம் வரலும் வந்து ராமானுஜர் பின்னடைவாக தான் இருக்கிறாரு. இவர் என்னடா 18 அடுத்த நாள் 18வது நாள் நம்ம இந்த வாதத்தில் ஜெயிக்கணும், இல்லைன்னா நம்மளுடைய இந்த சனாதன தர்மமே என்ன ஆகும், நம்மளுடைய வழிமுறைகள் என்ன ஆகும், காலங்காலமாக நமக்கு ஆழ்வார்கள் சொல்லி வந்ததெல்லாம் என்ன ஆகும் சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறார். வருத்தப்பட்டு இரவு என்ன பண்ணார், பெருமாள்கிட்ட அப்படியே வேண்டார், இப்போ எப்படியாவது நம்மளுடைய இந்த இதை நிலைநாட்டணும், அப்போ தான் வந்து இன்னும் நிறைய வந்து நம்ம பக்தர்கள் வந்து நம் பக்தியை வந்து எல்லாருக்கும் பரப்புறதுக்கும் தடையாக இருக்கக்கூடாது. இதை தோத்துட்டேன்னா இது வந்து இந்த இதுவே அழிஞ்சு போயிடும் இறை வழிபாட்டே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு பெருமாள்கிட்ட வேண்டுறாரு. அப்போ பெருமாள் கனவுல சொல்கிறாரு, உனக்கு நாளை ஒரு சீடன் வந்து சேருவான், உனக்கு உன்னுடைய இதில் நாளைக்கு ஒரு சீடன் வருவான் அப்படின்னு சொல்லி மறைஞ்சிடுறாரு. அப்போ அவருக்கு ஒன்றும் புரியல. மறுநாள் 18ஆம் நாள் என்ன பண்ணுறாரு, எல்லாம் இதே மாதிரி வாதிடும்போது நல்லா வாதிட்டு ஜெயிச்சிடுறாரு ராமானுஜர். அப்போது அவருக்கு ஞாபகம், அப்போ தோத்தவர் என்ன பண்ணுறாரு, அந்த புலவர் வந்து இவருக்கு சீடர் ஆயிடுறாரு. அப்போ தான் உன் கனவுல நமக்கு சொல்கிறது பெருமாள் சொன்னது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ராமானுஜர் வந்து நினைக்கிறாரு. அத்துவைதத்தை வென்றேனோ எம்பெருமானை போல, இந்த மாதிரி நான் போட்டி போட்டு நான் வந்து பெருமாள் தான் உயர்ந்தவர் நான் சொல்லலையே, நான் எதுக்கு இந்த ஊரில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் 63 வந்து அருளாழங்கண்டேனோ நல்லானை போல. அது ஒரு அந்தணர், அவர் வந்து பரம பக்தர், ஸ்ரீமான் நாராயணனுடைய பக்தர். அவர் என்ன பண்ணுவார், காவேரி கரையில் நீராடிக்கிட்டு இருக்கும்பொழுது ஒரு பிணம் ஒன்று மிதந்து வந்துக்கிட்டு இருக்கும். அதை பார்த்த உடனே இவர் என்ன பண்ணுறாரு, பிணம் மிதந்து வருதுன்னு சொல்லிட்டு அது கிட்ட போகிறார். அங்கே போனால் அந்த பிணத்தில் வந்து தோள்பட்டை ரெண்டு பக்கம் சங்கு சக்கரம் அப்படி ரெண்டு சிம்பிள் வந்து போட்டிருக்கும். எப்பவுமே சங்கு சக்கரம் இருந்தால் வைஷ்ணவர் அப்படி சொல்லுவாங்க. முத்திரை போட்டிருப்பாங்க. முத்திரை இறந்ததுக்கப்புறம் அவங்க முத்திரை போட்டு முத்திரை இறக்கிட்டு தான் அவங்கள வந்து ஈம காரியம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவர் வந்து முத்திரை ரெண்டு பக்கம் முத்திரை இருக்கும். அவர் என்ன, அந்த அந்தணர் ரொம்ப நல்லவர். அவர் என்ன பண்ணார், அந்த பிணத்தை எடுத்துகிட்டு வந்து அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லா கடனும் செஞ்சு அதை நல்லடக்கம் பண்ணுறாரு. இப்படி பண்ணுகின்ற பொழுது அங்கே இருக்க மக்கள்லாம், ஊர் மக்கள்லாம் திட்டுறாங்க, என்ன இவர் இப்படி ஒரு அந்தணர் இப்படி வந்து என்ன யாருன்னு தெரியாது, அவர் வந்து எப்படி இவர் அடக்கம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அவர் அந்த பிணம், அந்த வந்து அந்த பிணம் வந்து அந்தணர் கிடையாது, அவர் வந்து வேறு ஜாதி அவர். ஆனால் இது வந்து அதனால் ஜனங்க என்ன பண்ணுவாங்க, ஊர் மக்கள்லாம் இவரை வந்து திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்போது இவருக்கு ரொம்ப வருத்தமாக போயிடும். அவர் என்ன பண்ணார், பெருமாள்கிட்ட வேண்டுவார், பெருமாளே எப்படியாவது இந்த ஊர் மக்களை திருத்தக்கூடாதா, இன்னும் ஜாதி ஜாதின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, ரொம்ப வருந்துறார். வருந்து வேண்டும் போது மறுநாள் என்ன பண்ணுறாரு, பெருமாள் அந்த ஊருக்கு வராரு. அந்த ஊருக்கு வந்து அந்த ஊர் கோயிலில் கூடியிருந்த மக்கள்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி இவர் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அது மிதந்து வந்தது, அதில் சங்கு சக்கரம் இருந்ததுனால சரி வைஷ்ணவனாக இருப்பாரோ அப்படின்னு நம்ம இதை இறக்கி நம்ம ஈம காரியம் பண்ணணுமேன்னு சொல்லி பண்ணார். இந்த மாதிரி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவன் செஞ்சாலே அவன் வந்து ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு அருளாழங்கண்டோ கண்டேனோ நல்லானை போல அப்படின்னு சொல்லிட்டு அவர் நல்லவன் சொல்கிறாரு. அந்த மாதிரி வந்து ராமானுஜர் வந்து நான் வாயால் நல்லவன் நான் பேர் வாங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ராமானுஜர்கிட்டயே அந்த அம்மா சொல்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து 64 அதுக்கு அனந்தபுரம் புக்கேனோ ஆள வந்தாரை போல அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்னன்னு சொன்னால் அரையர் சேவைன்னு ஒன்று இருக்கும் ஸ்ரீரங்கத்தில். அங்கே என்ன பண்ணுவாங்க, ஆழ்வார்கள் எல்லாருமே வந்து அங்கே வந்து எல்லாருமே நாட்டியம் நடனம் ஆடுவாங்க, ஆழ்வார்களுடைய பாசுரங்களை பாடுவாங்க. அவங்கள நாட்டியம் ஆடி இந்த கதையெல்லாம் அவங்களே பாட்டு பாடி நடனமாடி இதெல்லாம் எல்லாமே அங்கே பண்ணுறவங்க எல்லாமே இந்த அரையர் சேவைகள் தான், அவங்க தான் பண்ணுவாங்க. அவருக்கு அரையர் சேவைன்னு பேர். அதில் வந்து ஆள வந்தார் வந்து இந்த அரையர் சேவை எப்பவுமே பார்ப்பார், உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பார் அவர். அப்படி பார்த்துட்டு இருக்கும்பொழுது அந்த சமயத்தில் தான் ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, அது வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. முதல் வரிசையில் உட்காந்து பார்ப்பார். அதே மாதிரி ராமானுஜன் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் ஆள வந்தாருக்கு. அவர் அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் அங்கே என்ன ஆகுதுன்னா, அந்த அவங்க அந்த அரையர் சேவையில் வந்து பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க, அனந்தபுரம் புகுவது இன்றோ, அனந்தபுரம் இன்றி, அனந்தபுரத்துக்கு இன்றே போ, அனந்தபுரத்துக்கு இன்றே போ அப்படின்னு சொல்லிட்டு பாடல் மொழியில் இவர் முதல் வரிசையில் உட்காந்துருக்கிறத பார்த்து சொல்கிறாங்க. இவர் வந்து என்னடா நம்மளை பார்த்து சொல்கிறாங்க, அப்போ நம்மளை வந்து பெருமாள் கூப்பிட்றாரு பொழுது, அனந்தபுரம் போக சொல்கிறாரு பொழுதுன்னு நினச்சிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, நேராக அனந்தபுரம்னா திருவனந்தபுரம் போய் பத்மநாப சுவாமியை போய் தரிசிக்கிறார். போய் அங்கே தரிசித்துட்டு அவர் அழகில் மயங்கி பெருமாள் சேவையில் அங்கேயே இருக்கிறார். இதை தான் வந்து இந்த அம்மா சொல்கிறாங்க, அனந்தபுரம் புக்கேனோ வந்து ஆள வந்தாரை போல. நான் என்ன அனந்தபுரம் போய் பெருமாளை பார்த்தேன்னா ஆள வந்தாரை போல இல்லையே, எனக்கு நான் எதுக்கு இந்த ஊரில் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து 65 வந்து ஆள வந்தாரை பிரிந்தேனும் தெய்வ வாரியாண்டானை போல. அதான் அதனுடைய அதுக்கு முதல் தொடர்புடைய தான் இது. ஆள வந்தார் என்ன பண்ணுறாரு, அங்கே அனந்தபுரம் திருவனந்தபுரம் போய் அந்த பெருமாள் கோயில் அங்கேயே கைங்கரியம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இங்கே இவர் ஊரில் இந்த மடத்தை என்ன பண்ணுறாரு, இவருடைய சீடனான வந்து தெய்வ வாரியாண்டாவிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நீ இந்த மடத்தை பார்த்துக்கோ, நான் வந்து அங்கே போய் திருவனந்தபுரத்தில் இருக்கே சொல்லிட்டு போகிறாரு. ஆனாலும் இவருக்கு வந்து எப்பவுமே பெருமாள் பாகத்தோட ஆச்சாரிய பாகம் வந்து அவங்களுக்கு ரொம்ப வந்து உயிர். அவங்களுக்கு பெருமாளே நேரில் வந்துட்டு வரம் கொடுத்தா கூட வேணான்னு சொல்லிடுவாங்க. அவங்களுக்கு குரு தான் அவருக்கு. இவர் குருவை பிரிஞ்சு இருக்க முடியல. இவர் சொன்னாரேன்னு இருந்தாலுமே இவர் ஆள வந்தாரை பிரிஞ்சு இருக்க முடியல. இவரை பார்க்காம இருக்கிறாள் நாளொரு நேரம் பொழுதொரு உணவை உடம்பு ரொம்ப மெலிஞ்சி இறக்கின்ற நிலைமைக்கு வந்து விடுறார். அப்போ சுற்றி இருக்க சீடெல்லாம் பார்த்து இவர் வந்து இவருடைய குருவை ஆள வந்தாரை பார்க்காதனால தான் இவர் இப்படி இருக்கார், இவரை கொண்டு போய் ஆள வந்தார்ட்ட காட்டுவோம்னு சொல்லிட்டு பல்லக்கில் ஏற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க. இவர் நம்ம ஆள வந்தார்ட்ட போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போதே இவருக்கு உடம்பு பாய் சரியாகுது. அதனால் அங்கே போயிட்டு நேராக அப்போ கூட்டிகிட்டு போகும்போது அங்கே போய் அவரை பார்த்தோன்னே அவருக்கு அவ்வளோ சந்தோஷத்தில் எந்திரிச்சு உட்காந்துடுறாரு. இவரை பார்த்தோன்னே ஆள வந்தாரு கோவம் வந்துடுது. உன்னை நான் மடத்தில் தானே பாதுகாக்க சொன்னேன், அங்கே இருந்து பண்ணு சொன்னால் நீ எதுக்கு இங்கே வந்த? பரதனை எப்படி ராமனுடைய பாதுகைகளை வந்து வாங்கிட்டு அந்த ஊர்லேயே நாட்டுக்குள்ளே போகாமல் ஊருடைய எல்லையிலேயே வந்து இருந்து பாதுகையை வச்சு பாதுகையை சிம்மாசனத்தை வச்சு ஊர் எல்லையிலே இருந்து அரசாண்டாரு.
ராமனுடைய ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நீ என்ன கட்டுப்படாமல் இப்படி இருக்கே சொல்லிட்டு கோவப்படுறாரு. அப்போ தான் அப்போது கூட அந்த சீடர்கள் சொல்கிறாங்க, இல்லை இல்லை உங்களை பார்க்காம இவர் ரொம்ப மெலிஞ்சு போய் இறக்கும் நிலையில் இருந்தாலும் நான் கூட்டிகிட்டு வந்தேன், அதனால் அவர் மேலே ஒன்றும் தவறு இல்லைன்னு சொல்லும்பொழுது, அப்படியா சரி நீ வந்தது தான் வந்தால் போய் உள்ளே போய் பெருமாளை பார்த்துட்டு வா அப்படின்னு அவர் சொல்கிறார். அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் தான் எனக்கு அரங்கன், நீங்கள் தான் எனக்கு பத்மநாபன், அதனால் நான் உங்களை தவிர வேறு யாரையுமே நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அதான் ஆள வந்தாரை பிரிந்தேனோ தெய்வ வாரியாண்டாரை போல அப்படின்னு சொல்கிறதுக்கு இதுதான் அர்த்தம். அந்த மாதிரி கூட நான் இல்லையே, அரங்கனை நான் பார்க்க மாட்டேன், பத்மநாபனை பார்க்க மாட்டேன், நீங்கள் தான் எனக்கு வேணும்னு கூட நான் சொல்லலையே, நான் எதுக்கு இந்த ஊரில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த அம்மா. அதுக்கப்புறம் வந்து 66 வந்து அந்தாதி சொன்னேனோ அமுதனானை போல அப்படின்னு வரும். அதாவது நம்பி என்ற செல்வந்தர் என்ன பண்ணுறாரு, அந்த ஊரில் இருக்கிறாரு, அவர் செல்வந்தர். அவரை வந்து நிறைய வந்து நல்ல காரியங்கள் செய்வதே கிடையாது. எல்லா அவர் செய்கிற செலவுகளெல்லாம் வந்து நல்ல காரியத்துக்கு போகாது. அப்போது இந்த நம்பியை திருத்த முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுவார் ராமானுஜர். ஏன்னா அதே ஊரில் இருக்கிறார்ல, என்ன இப்படி ஒரு செல்வந்தர் வந்து இப்படி பயனில்லாமல் தொண்டு செய்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு திருத்த முடியலையே சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு இனிமேட்டு என்ன பண்ணுறது, வா நம்ம காஞ்சிக்கே போகலாம், இவனை திருத்த முடியாதுன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்போ கூரத்தாழ்வார் என்ன பண்ணுறாரு, அவரை சமாதானப்படுத்தி நம்ம நம்பிய நல்ல வழி கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு நம்பிய நல்ல வழிக்கு கொண்டு வந்து ராமானுஜனுடைய சீடனாக ஆக்குகிறார் அவர். அப்போது என்ன பண்ணுறாரு, திருவரங்கத்து அமுதனார் என்ன ஒரு பெயரை சூட்டி அவர் தன்னுடைய சீடனை ஆக்கிறார். ஆக்கிட்டு கூடவே வச்சிருக்கார். அப்போ என்ன சொல்கிறாரு அவருக்கு, நீ வந்து ஒரு நூல் எழுத வேண்டும், அதனால் நீ வந்து ஏதாவது ஒரு நூல் எழுதுன்னு சொல்கிறார் அவரை பார்த்து, அந்த நம்பியை பார்த்து. அதுக்கு நம்பி என்ன சொல்கிறார், சரின்னு சொல்லிட்டு நான் வந்து நூல் எழுதுகிறேன் அப்படின்னும் போது, சரி நீ நூல் எழுதுது வந்து கூரத்தாழ்வார் இல்லைன்னா பன்னிரு ஆழ்வார்கள் அந்த மாதிரி அவங்கள பற்றி நூல் எழுது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அமுதவாணர் சொல்கிறாரு ராமானுஜர்கிட்ட, நான் வந்து அவங்கள பற்றிலாம் எழுத மாட்டேன், நூற்று அந்தாதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதுறாரு. அதாவது ஒவ்வொரு பாடலும் ராமானுஜருடைய பெயரை வைத்து 100 பாடல்களை கொண்ட அந்த அந்தாதி. அதை தான் அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் என்ன இவரை மாதிரி சொன்னேன், அமுதனாரை போல் அந்தாதி சொன்னேனோ, அதுவும் கிடையாதே, நான் இதுக்கு இந்த ஊரில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து 67 அனுகூலம் சொன்னேனோ மாலியவாயனை போல அப்படின்வாங்க. அதாவது மாலியவானை போல அப்படின்னா இந்த மாலியவானை அப்படின்றது யாருன்னா ராவணனுடைய தாய் வழி பாட்டனார் தான் இவர். இவர் வந்து அறிவில் சிறந்தவர், வயதானவர், அறிவாளி, அனுபவம் மிக்கவர், குருவுக்கு சமமானவர். இவர் என்ன சொல்லுவார், இந்த மாதிரி ராவணன் வந்து சீதா பிராட்டியை தூக்கிட்டு வந்ததுனால நிறைய அறிவுரைகள் சொல்லுவார். இப்படி பண்ணாத, இது தவறு அப்படின்னு அறிவுரை சொன்னவங்களில் விபீஷணரும் சொல்லுவார், கும்பகர்ணனும் சொல்லுவார், மாரீசன் சொல்லுவார், சீதா பிராட்டி, மண்டோதரி எல்லாமே சொல்லுவாங்க, இந்த மாதிரி நீ பண்ணாத தப்பு அப்படின்னுட்டு. ஆனால் யார் பேச்சும் அவர் கேட்க மாட்டார். அதே மாதிரி மாலியவானுடைய பேச்சையும் அவர் கேட்க மாட்டார். அவர் வந்து வயதானவர், அவர் நிறைய எழு சொல்லுவார், நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, ராமபிரான் சாதாரண மனிதர் கிடையாது, அவர் ஒரு தெய்வ பிறவி, அவர் இங்கே வந்து காரண காரியத்துக்காண்டி வந்திருக்கிறார், அவரோட போரிடாது, அவர் ரொம்ப நல்லவர், அவர் மகாவிஷ்ணுடைய அவதாரம், அவர்கிட்ட போரிட்டால் நம்மளுடைய இனமெல்லாம் அழிந்துவிடும், இந்த ஊரே அழிந்துவிடும், இந்த நாடே அழிந்துவிடும் அப்படி எவ்வளவோ சொல்கிறாரு. அவர் கேட்கவே இல்லை. அதை தான் அந்த அம்மா சொல்கிறாங்க, அனுகூலம் சொன்னேனோ மால்யவானை போல, அது மாதிரி கூட நான் சொல்லலையே, அவருடைய பெருமையெல்லாம் நான் எடுத்து சொல்லலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, அது நீ சொல்லலையே, நான் எதுக்கு இந்த ஊரில் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் 68 வந்து கல்வன் என்றேனோ லோக குருவை போல. இந்த கல்வன் அப்படின்னு சொல்லும் பொழுதே நமக்கு என்னென்னா, நமக்கு ராமாயணத்துக்கு கிருஷ்ண அவதாரத்தில் பார்க்கும்போது எல்லாமே வந்து உங்களுக்கு கிருஷ்ணர் பண்ணுறது எல்லாமே கள்ளத்தனமாக தான் இருக்கும். அது வந்து மற்றவங்க நன்மைக்காண்டி செய்கிறது, மற்றவங்க சந்தோஷத்துக்காண்டி சொல்கிறது. அதே மாதிரி நம்ம வாமன அவதாரத்தில் பாருங்கள், மொதல் வந்து சின்ன உருவமாக இருந்து தான் அவர் வந்து கேட்குறாரு, இந்த மாதிரி எனக்கு வந்து 3 அடி கொடுன்னு. ஆனால் அவர் வரம் கொடுத்த உடனே உலகத்தையுமே அளக்கிறாரு. அதுவும் ஒரு கல்வ, அதாவது உலக நன்மைக்கு தான். இந்த மாதிரி இந்த கல்வத்தனத்தை தான் அவர் சொல்கிறார். நம்மாழ்வாரையும் லோககுருன்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து அதே மாதிரி திருவாய்மொழி அதில் ஒரு பாடல்லையும் கல்வா அப்படின்னு இருக்கும், பெருமாளை குறிச்சிருப்பாங்க. ஏன்னா கிருஷ்ணாவதாரத்தில் கிருஷ்ணர் என்ன பண்ணுவார், சிவபெருமான்கிட்ட போய் வரம் கேட்பாராம். அப்போ சிவபெருமான் சிரிப்பாக சிரிச்சுட்டே கல்வா அப்படின்னு சொல்லுவாராம். அதே மாதிரி திருமங்கை ஆழ்வாரும் எம்பெருமானை கார்வனத்து உள்ளே கல்வா அப்படிங்கிறார். இந்த மாதிரி நிறைய ஆச்சாரியங்கள்லாம் வந்து சந்தோஷமாக அவர் வந்து கிருஷ்ணரை கல்வா அப்படின்னு சொல்லி பாடியிருப்பாங்க. இந்த மாதிரி பெரியவங்கள்லாம் அந்த மாதிரி லோக குருன்றாங்க. இந்த மாதிரி நான் வந்து லோக குரு மாதிரி நான் வந்து உன்னை கல்வா அப்படின்னு சொல்லலையே, நான் இதுக்கு இந்த ஊரில் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்வன் என்றேனோ லோக குருவை போல அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதுக்கப்புறம் வந்து 69 வந்து கடலோசை என்றேனோ பெரிய நம்பியை போல. அதாவது இது என்னன்னா, மாறனேரி மகான் வந்து ஆளவந்தாரனுடைய சீடனாக விளங்கியவர். இவர் வந்து பெரிய நம்பிக்கு நெருக்கமானவர். இவர் வந்து ஆளவந்தாருடைய சீடை, ஆனால் பெரிய நம்பிக்கை நெருக்கமானவர். உழவு தொழில் செஞ்சு வந்தார். இவர் என்ன பண்ணார், மண்ணை கரைச்சி சில சமயம் குடிப்பாராம். குடிக்கும் பொழுது அப்போ கேட்பாராம், யார் கேட்பார், பெரிய நம்பி கேட்பார், என்ன இப்படி மண்ணை கரைச்சி குடிக்கிறேன்னா, மண்ணும் இந்த உடலும் ஒன்று தான், கிருஷ்ணாவதாரத்தில் கிருஷ்ணர் மண்ணு சாப்பிடலையா, நான் சாப்பிட்டா என்ன அப்படின்னு சொல்லுவாராம். பட்டவர் இவருடைய பெருமையை பார்த்து, இவருடைய குரு கூட இவருக்குன்னு பக்தியை பார்த்து இவர் என்ன பண்ணுறாரு, பெரிய நம்பி என்ன பண்ணுறாரு, மாறனேருடைய நெருக்கமாக இருந்து பழக ஆரம்பிக்கிறார். அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. வேதியராக இந்த பெரிய நம்பி வந்து வேதியராக இருந்தவர். வயது முதிர்ந்த காலத்தில் மாறனேரி நம்பி என்ன பண்ணுறாரு, இறந்து போகிறாரு. இறந்து போன உடனே அவருடைய ஈம சடங்குகள் எல்லாத்தையுமே யார் பண்ணுறாங்கன்னா பெரிய நம்பி அவர் தான் ஃபுல்லாக பண்ணுறாரு. அப்படி பண்ணுகின்ற போது இதை என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கிற வேதியர்கள்லாம் விரும்பலை. அது எப்படி நீ வந்து மாறனேரிக்கு நீ பண்ணலாம், அவர் நம்ம ஆள் கிடையாது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒதுக்கி வைப்பாங்க. அப்போது இவருடைய மகள் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப வருத்தப்படுவாங்க. என்ன இப்படி அப்பா வந்து நல்லது தானே பண்ணார், அவர் எதுக்கு இப்படி ஒதுக்கி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மகள் ரொம்ப வருத்தப்பட்டு தெருவில் உட்காந்துருப்பாங்க. அப்போ வந்து ஊர்வலமாக தேர் வரும். அதாவது ஸ்ரீரங்கம் பெருமாள் இருப்பார். அப்போது அவங்க சொல்லுவாங்க, என் தந்தையார் பண்ணது சரின்னு சொன்னால் இந்த தேர் இங்கேயே நிற்கணும், இல்லைன்னா போகணும்னு சொல்லி கோவத்தில் சொல்லுவாங்க. அப்போ பார்த்தா அந்த தேர் என்ன ஆயிடுதுன்னா அங்கேயே நிற்கிது. நிற்கும் போது அதோடு இப்போ இல்லாமல் அவர் வந்து சொல்கிறார், இந்த மாதிரி நான் பண்ணது சரிதானே, அப்போ வந்து ராமர் வந்து ஜடாயத்துக்கு கொடுக்கலையா, மோட்சம் கொடுக்கலையா, அவர் ஈமக்காரியம் செய்யலையா, அதே மாதிரி விதுரருக்கு ராமர் செய்யலையா, இவங்கெல்லாம் செய்கின்ற பொழுது இது வந்து ஆழ்வார்கள்லாம் பெருமையாக பாடுறாங்க இல்லையா, பாசுரங்களாக பாடிக்கிருக்காங்கல்ல, அதாவது அப்போ இந்த செயல் வந்து சும்மா அப்படி காதில் வாங்கி காதில் கேட்டுட்டு போகிறது தானா? கடலோசை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஓசையை வந்து யாரும் போய் கிட்ட போய் கவனிக்க மாட்டாங்க. அதான் ஓசை வருது ஆமாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தானா இது, எப்போதும் இந்த ஜாதியெல்லாம் ஒழியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஆவேசமாக சொல்லுவார். இதை கேட்கும்பொழுது ராமானுஜர் என்ன பண்ணுவார், வந்து அப்படியே அதை அவர் சொல்கிறத பார்த்து ஆச்சரியமாக பார்ப்பார். இதை தான் அந்த அம்மா சொல்கிறாங்க, கடலோசை என்றேனோ பெரிய நம்பியை போல. அந்த மாதிரிலாம் நான் வந்து விளக்கம் சொல்லலையே, நான் எதுக்கு இந்த ஊரில் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் 69. அதுக்கப்புறம் 70 அப்படின்னு சொல்லும்போது சுற்றி கிடந்தேனோ திருமாலை ஆண்டானை போல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திருமாலை ஆண்டான் அப்படின்றவர் வந்து மதுரையில் வந்து திருமாலைஞ்சூர், அழகர் கோயிலில் தான் இவர் வந்து கைங்கரியம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்த காலத்துலலாம் வந்து விளக்கெல்லாம் கிடையாது இல்லையா. இருட்டு ஆனதுக்கப்புறம் இவருக்கு ஒரு கைத்தடம் இந்த மாதிரி நெருப்பு கையில் வந்து ஒரு பிடிச்சிட்டு வருவாங்க, தீப்பந்தம் பிடிச்சிட்டு வருவாங்கள்ல, அந்த தீப்பந்தம் வெளிச்சத்தின் மூலமாக தான் இவர் என்ன பண்ணுவார், நைட்டானால் அவங்க கூடவே வந்து வீட்டுக்கு போவார். இவருக்குன்னு ஒரு ஆள் இருக்கும் கைங்கரியம் பண்ணுறதுக்குன்னு. அந்த மாதிரி கைங்கரியம் பண்ணுறவங்களுக்கு திருவடி பிச்சை பிச்சன் அப்படின்னு பேர். அவங்க வந்து அது அந்த வம்ச வம்சமாக அதை அந்த கைங்கரியத்தை பண்ணிக்கிட்டு வருவாங்க. நீங்கள் இன்னும் பார்த்தா கூட அழகர் வந்து மதுரைக்கு திருவிழாவுக்கு வரும்போது முன்னாடி அவங்க வம்சாவழி தான் அந்த கைப்பந்தத்தை பிடிச்சிட்டு வருவாங்க. இப்படியே அவர் வந்து திருமால் ஆண்டார் என்ன பண்ணுவார், போய் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ண இருட்டில் வந்து அதுக்கப்புறம் இந்த திருவடி பிச்சை வந்து விளக்கு எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு கொண்டாந்து இவர் விட்டுட்டு போவார். அப்படி இருக்கும்பொழுது ஒரு நாள் என்ன ஆயிடுதுன்னா ரொம்ப இருட்டிடுது. இவர் வந்து இவருக்கு துணைக்கு வர்றவர் அவர் வரலை. இவர் என்ன பண்ணார், வந்து நேரம் வருவாரே வரக்காணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், திருமால் ஆண்டவன் என்ன பண்ணார், சுந்தரராஜா, அவர் பேர் சுந்தரராஜா தான், சுந்தரராஜா சுந்தரராஜா ரெண்டு வாட்டி கூப்பிட்றாரு. மூணாவது வாட்டிக்கு நேராக பெருமாளே வந்துடுறாரு. இந்த என்ன கூப்பிட்டீங்க, இந்த வந்துட்டேன் கிளம்பலாமா அப்படின்போது வா கிளம்பலாம் சொல்லிட்டு தீப்பந்தம் பிடிச்சிக்கிட்டு இவர் கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு வர்றாரு. வீட்டில் விட்டுட்டு வந்துட்டு மறுநாள் காலையில் திருப்பி எப்போ மாதிரி கைங்கரியம் பண்ண பெருமாள் கோயிலுக்கு வரும்போது அப்போ அந்த தீப்பந்தம் பிடிச்சவர் இருக்கார் இல்லையா, அவர் சொல்லுவார், நேற்று என்னால் வர முடியல, என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு காலில் வந்து கும்பிடுவார். என்னது நேற்று நீ வந்தையே அப்படின்போது, இல்லையா நான் நேற்று வரலேன்னும் போது அப்போ தான் அவருக்கு தெரியுது, வந்தவர் வந்து பெருமாள்.
நமக்காண்டி பெருமாள் வந்து வழி தவறக்கூடாது அப்படின்றக்காண்டி தீப்பந்தம் ஏந்திட்டு வந்திருக்காருன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷமாயிடுது இவருக்கு. இந்த மாதிரி இவருடைய திருமால் ஆண்டானுடைய வரலாறு வந்து நம்ம அழகர் கோயிலில் பார்க்குறோம். இது ஒரு பகுதி. இன்னொரு பகுதி என்னன்னு சொன்னால், திருமால் ஆண்டான்கிட்ட பாடம் கற்றுக்கொள்வதற்காக என்ன பண்ணுவார், யாரால் அனுப்பப்படுவாருன்னா திருக்கோட்டியூர் நம்பியாரால் ராமானுஜர் திருமால் ஆண்டவரிடம் அனுப்பி வைக்கப்படுவார். ராமானுஜருக்கு ரொம்ப சந்தோஷம், திருக்கோட்டியாரே நம்மளை வந்து இவர்கிட்ட அனுப்பி வச்சிருக்காரே அப்படி சந்தோஷமாக அப்படியே வருவார், இவர்கிட்ட கற்றுக்கலாம் பாடங்கள்லான்னுட்டு. இவர் திருமால் ஆண்டவனுடைய குரு யாருன்னு சொன்னால் ஆள வந்தார். அதனால் இவர் வந்து ஆள வந்தார்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும் திருமால் ஆண்டவனுக்கு. இவர் வந்து தினமும் வந்து ராமானுஜர் வந்து பாடம் பயின்று கொள்வார் இவரிடம். இவர் நிறைய வந்து கேள்விகள் கேட்பார், பதில் சரியாக சொல்வார். ஒரு விஷயத்தில் இவர் தவறாக வந்து ஒரு அர்த்தத்தை, ஒரு நூலினுடைய அர்த்தத்தை சொல்லும் பொழுது அதுக்கு ராமானுஜர் சொல்றார், இல்லை இதுக்கு இந்த அர்த்தம் வராது, இதுக்கு வேறு அர்த்தம்னு சொல்லும்பொழுது அவருக்கு திருமால் ஆண்டவனுக்கு கோபம் வருது. அது என்னடா நம்ம தான் குரு, நமக்கு வந்து இவன் அறிவுரை சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கர்வம் வந்துடுது. அப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, இவர் அமுச்சு விட்டார்ல ராமானுஜரை, அவர்கிட்ட போய் அந்த திருக்கோட்டியூரில் போய் சொல்கிறார், அந்த திருக்கோட் நம்பியான்கிட்ட போய் சொல்கிறார், என்ன நீங்கள் உங்கள் சீடன் வந்து ரொம்ப பேசுகிறாரு, நான் சொன்ன தப்புன்னு சொல்கிறான்னு சொல்லும்போது அவர் சிரிக்கிறாரு. ஏங்க உங்களுடைய குருவான ஆள வந்தார் என்ன சொல்கிறாரோ என்ன நினைக்கிறாரோ அதை அப்படியே ராமானுஜர் சொல்லுவார், செய்வார். அவர் வந்து ஏ கலைவன் பாரி, அதாவது ஏ கலைவன் சொல்லுவாங்கள்ல, ஏக கலைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வித்தையை தெரியாமலேயே வந்து கற்றுக்கொள்ளுதல். அதே மாதிரி இவர் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. அதனால் இவரை வந்து நீங்கள் ஒரு காரண காரியத்தை வந்திருக்காரு, மற்றபடி இவருக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு எதுவுமே கிடையாது, எல்லாமே இவருக்கு தெரியும்னு சொல்லும்பொழுது அவருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிருது. அப்போத்துலேருந்து அவர் எப்போ பார்த்தாலும் என்ன பண்ணுவார், இவரை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருப்பார் ராமானுஜரை. அதனால தான் அந்த அம்மா சொல்கிறாங்க, சுற்றி கிடந்தேனும் திருமாலை ஆண்டானை போல் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதாங்க, 61லேருந்து 70 வரல முடிஞ்சிருச்சு. நம்ம பார்த்துட்டோம் திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியத்தை. ஒன்றுமே தெரியாத மாதிரி ராமானுஜர் அந்த அம்மாட்ட கேட்க அந்த அம்மா எல்லாம் தெரிஞ்சும் ராமானுஜர்கிட்ட சொல்கிறது ரொம்ப அருமையாக இருக்கும். இதுதான் அந்த திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம். 81 ஆழ்வாரினுடைய பெருமைகளையும் அவர்களுடைய வரலாறுகளையும் பெருமைகளையும் நம்ம பார்க்கலாம் இந்த திருக்கோளூர் பெண் பிள்ளையில். இதுவரையிலும் பார்த்ததை நல்லா கேளுங்க, பேசுங்க, ஷேர் பண்ணுங்கள், அசை போடுங்க. ரொம்ப அருமையானது. நீங்கள் படித்து முடிச்சுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த மீதி பதிவில் நம்ம பார்ப்போம். அதாவது 71லேருந்து 81 வரல.